Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பா இந்த வார்த்தையை சொல்லி எவ்வளோ நாளாச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட வந்து கனெக்ட் ஆக போகிறதுல. அண்ட் எனக்கு இவ்வளோ வருடங்கள் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த வருஷமும் உங்களோட அன்பும் ஆதரவும் தருவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த நம்பிக்கையோட Bigg Boss Tamil season நைனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஓகே, Bigg Boss எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, யார் அந்த ஹோஸ்ட், கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்றது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் Bigg Boss எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் ஹோஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சேதுனா தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ சேதுனா வந்துட்டு கமல் சாரை விட பெஸ்ட்டாக வேர்ஸ்டா அப்படின்றதெல்லாம் போகாமல் சேதுனா இன்னும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற விதத்தை மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோட சைட்லேருந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நான் பார்த்ததை சொல்கிறேன். அதாவது சேதுனா எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னா ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக செம்மையாக அடிச்சுட்டு போவார். இப்போ அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, சார் என்ன சார் இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், சிம்பிளாக இருக்கணா, நான் கெத்தாக மாசாக இருக்கேன்டா அப்படின்வார். ஸோ அவரோட ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதே ஸ்டைலில் தான் எல்லாரும் பேசணும், என்ன மாதிரியே ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக அவங்களுக்கு பேச தெரியணும், கிளியர் கட்டாக ஒரு ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கறது தப்பில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, உங்களை நான் நீட்டாக பேசுங்க, ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஒரு விஷயத்தை கிளியர் கட்டாக பேசுங்கன்னு தானே சொல்கிறேன் அப்படின்றாரு. ஆனால் சார் உங்களோட ஹேபிட் அது நீங்கள் அப்படியே பழகிட்டீங்க, நீங்கள் பேசி பழகிட்டீங்க, அதனால உங்களுக்கு அது வருது. ஆனால் உங்களை மாதிரியே அவங்களுக்கும் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க சார். ஸோ நம்ம இத்தனை வருஷம் இப்படி தான் பேசி பழகி அவங்க வந்திருக்காங்க. அவங்கள சடனாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன், அவங்க பேசுகிறத நான் மாற்றிடுவேன், எல்லாத்தையும் என்னால் மாற்ற முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக முடியாது. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் ஒரு அவர் இப்போ நம்ம சேது நாட்டை வந்துட்டு சார் நீங்கள் வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க கண்டஸ்டன்ஸா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டது. பட் அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அவங்களுக்கு சொல்லி தானேங்க கொடுக்குறேன், இப்படி பேசுங்கடா அப்படி பேசுங்கடா, இதுதான்டா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தானே சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு கேட்குறாரு. பட் அதுக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறீங்க ஓகே, ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க சார். அதை விட்டுட்டு உடனே உனக்கு பேச தெரில ராணோ, டே உனக்குலாம் பேச தெரில உட்காருடா அப்படின்றது, மைக்கை கொடுங்க உங்களுக்குலாம் பேச தெரில அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேண்டாம். இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு ஃபேம் இருக்கோ அந்த மாதிரி அங்கே வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ஏதோ ஒரு குட்டி குட்டி ஃபேமோடு தான் உள்ளே வந்திருக்காங்க. அதை எந்த இடத்துலையும் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் சேதுனா கொஞ்சம் நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்தா வந்து கொஞ்சம் கேம் விளையாட விடுங்க சார். இப்போ போன சீசன்லலாம் வந்து முத்துக்குமரன் பயங்கர பிளானிங்கோடு வந்தார். Bigg Boss என்ன சொல்கிறாரோ அதை நான் கேட்பேன், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸாக கேமை எப்படி ஆட சொல்கிறோம். இத்தனைக்கும் முத்துக்குமரன் அக்ரெசிவாக விளையாண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சுனிதாவெல்லாம் ஒரு ஹெட்லாக் போட்டார், அதெல்லாம் நம்மளால மறக்க முடியல. பட் அப்பவும் கூட சுனிதா கிட்ட கன்ஃபார்ம் பண்ணார், சுனிதா உனக்கு ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு அவரோட கேம் அவர் நீட்டாக தான் விளையாண்டார். பட் அதை விளையாட விடாமல் எல்லாரையும் அடித்து நல்லவனா உட்கார வச்சு, சி இங்கே நல்லவனை பார்க்க நாங்கள் யாரும் வரல, எல்லாருக்குள்ளேயும் ஒரு கெட்டவன் இருக்கான், எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கான். பட் அது எந்த இடத்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்களா, உண்மையாக இருக்காங்களா, எப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லவன் மாதிரி நடித்தாலும் எங்களுக்கு பிடிக்காது சார். ஸோ ரொம்ப ஒருத்தனை நல்லவனாக்குறேன் அப்படின்ற மாதிரி கான்செப்டை கொண்டு போய் அவங்கள கேம் விளையாட விடாமல் பண்ணாதீங்க. ஸோ நம்ம சேதுநாட்டை கேட்குற ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அவங்களுக்கான ரெஸ்பெக்டை கொடுங்க சார், அவங்கள கேம் விளையாட விடுங்க சார் அப்படின்றதான். ஆனால் நம்ம சொன்னால் சேதுனா கேட்பாரா? கேட்கவே மாட்டார். மனுஷன் அவரோட ஸ்டைலில் தான் எப்போதும் இறங்கி அடிப்பார். இப்போ நம்ம கமல் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமைதியாக பேசுறதுலேயே மற்றவங்களுக்கு அள்ளு விட்டுருவோம் அப்படின்னா நம்ம சேதுன்னா அடாவடியாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ சேதுனா அதை தான் பண்ண போகிறார். ஆனால் சேதுனா ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் சேனல் சைடில் சொல்லிடுங்க. டெஃபினட்டாக சேதுனா பயங்கர பிஸியாக தான் இருக்கார். அவரால் ஷோஸ்லாம் பார்க்க முடியாது, ஒன் ஹவர் எபிசோட் எதுவுமே அவர் பார்க்க மாட்டார். சேனல் சைடில் சார் இந்த கண்டென்ட்டை கேளுங்க சார் அப்படின்னா கேட்க தான் போகிறாரு. பட் அதை மட்டும் டே கிளியராக ஒரு பாயிண்ட்டை சொல்லி கொடுங்க. இப்போ ஒரு விஷயத்தை ஒரு இன்சிடென்ட் பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னா அதோட ஃபுல் வியூ எனக்கு கொடுங்க அப்படின்றத மட்டும் கேட்டுக்கோங்க சார். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போன சீசனில் வந்து நம்ம முத்துக்குமரனோட டீமில் வந்து பாய்ஸ் டீமில் வந்து கரெக்டாக அன்ஷிதா அந்த டைம் தான் வந்தாங்க. ஸோ அன்ஷிதாக்கு சாப்பாடு இல்லை அப்படின்ற ஒரு சண்டை நடந்தது. ஸோ நம்ம அந்த பாயிண்ட் மட்டும் பார்த்தோன்னு வைங்களேன், ஏண்டா அன்ஷிதாவும் உன் டீமில் வந்துட்டா அவளுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும் தானே அப்படின்ற பிரச்சனை பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த சுச்சுவேஷனும் தெரிஞ்சிருக்கணும். லைக் அன்ஷிதா அப்போ தான் புதுசாக டீமுக்குள்ளே வந்திருக்காங்க, ஆல்ரெடி பசங்களுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் இல்லை, ஆல்ரெடி அந்த டென்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ ரொட்டீனாக பசங்க இத்தனை பேர் அப்படின்ற மைண்ட் செட்டில் முத்துக்குமரன் ப்ரிப்பேர் பண்ணிட்டார், அன்ஷிதாக்கு பத்தாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே தெரிஞ்சு சேதுனா வந்து இன்னும், ஏன்னா சேதுனா எப்படிப்பட்ட ஒரு பர்சன்னா எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பர்சன். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் என்ன நடக்குது, ஷோக்கு நீங்கள் வரீங்க, ஹோஸ்ட்டாக இருக்கீங்கன்னு போது எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு சார் நீங்களும் கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது சேதுனாக்கு நம்மளோட குட்டி ரெக்வஸ்ட். ஓகே, இந்த சீசனை விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் மாற்ற போகிற அந்த கண்டஸ்டன்ஸ் யார், Bigg Boss Tamil season நைனோட கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்கிறாங்க அப்படின்னா குக் வித் கோமாளியில் இருக்கிற ஷபானா அண்ட் உமைர். ஸோ ஷபானாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செம்பருத்தி அப்படின்ற சீரியல் மூலியமாக தான் நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயம் ஆனாங்க. ஸோ பார்க்க ரொம்ப க்யூட்டாக பப்ளியாக இருந்தாலும் மேடம் பயங்கரமான ஷார்ட் டெம்பர். அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, புள்ள என்னமோ நல்ல புள்ள தாங்க, ஆனால் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஊடுகட்டி அடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஷபானா கொஞ்சம் ஷார்ட் டெம்பர். குக் வித் கோமாளிலே பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் அவங்களோட டிஷ்ல ஒரு நெகட்டிவ் சொன்னால் கூட அவங்களுக்கு பிடிக்காது. சார் போதும் சார், போதும் சார், நிறுத்துங்க சார், போதும் அப்படின்ற அளவுக்கு ஜட்ஜஸே எதிர்த்து பேசுவாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்தாங்கன்னா எப்படி இருக்கும், ஷபானா ஷார்ட் டெம்பர் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ அவங்க எந்த மாதிரி உண்மையாகவே ஒருத்தனுக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த கோபத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் அந்த கோபத்தில் உண்மை இருக்கா, போய் நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த கோபம் நியாயமாக இருந்தது அப்படின்னா மக்களால் அது அக்செப்ட் பண்ணப்படும். ஸோ பார்ப்போம் ஷபானா ஷார்ட் டெம்பர் அப்படின்றாங்க, பட் உள்ள வந்து என்ன பண்ணுறாங்கன்னு. அண்ட் உமைர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப க்யூட் பாயாக இருக்காரு, பூக்கி பாய் அப்படின்ற மாதிரி கேர்ள்ஸ்லாம் புஜி புஜின்னு அவர் கொஞ்சிற அளவுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ்லாம் வேறு இருக்காங்க.
அண்ட் பெருசாக அந்த பையனை பற்றி தெரியல. அண்ட் பார்க்கவும் நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருக்காரு. உள்ளே வந்தால் ஏதாவது லவ் ட்ராக்குக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காகவே சேனல் சைடு எடுப்பாங்க. ஸோ பாப்போம் உமைர் உள்ள வந்து என்ன பண்ணுறாருன்னு. அண்ட் அடுத்ததாக வினோத் பாபு. இவர் வந்து தென்றல் வந்து என்னை தொடும் அந்த சீரியலோட ஹீரோ. இந்த மனுஷன் போன வருஷமே வருவார் அப்படின்ற ஒரு டாக் இருந்தது. ஏன்னா அந்த சீரியல் அப்போ தான் கரெக்டாக முடிஞ்சுது. ஸோ அந்த டைமில் இவர் உள்ளே வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வரல. அவருக்கோட ஹீரோயின் தான் உள்ளே வந்தாங்க, ஜனனி வந்திருந்தாங்க, பவித்ரா ஜனனி வந்திருந்தாங்க. ஸோ இந்த சீசன் அவர்கிட்ட மறுபடியும் ஒரு டாக் போயிருக்கு அப்படின்றாங்க. ஸோ பாப்போம் இவர் வருவாரான்னு. அண்ட் இவர் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு கூலான பையன். பெருசாக எதையும் வந்துட்டு டென்ஷன் ஆகிறது அழட்டிக்கிறது எதுவுமே இல்லை. நல்லா டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ணுவார், ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவார் சுச்சுவேஷனை. ஸோ அது ஒரு ஃபன் ஷோ, அதில் அப்படி இருந்தார். பட் ஒரு ரியாலிட்டி ஷோக்குள்ளே வரும்போது மனுஷன் என்ன பண்ணுறார், அவரோட அந்த கூல் ஆட்டிடியூட் எந்த அளவுக்கு ஒர்க் ஆக போகுது அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாக்யலட்சுமி சீரியல் நேஹா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ நேஹாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போன சீசன் நம்மளோட விஷாலோட ஃப்ரெண்டாக உள்ளே வந்திருந்தாங்க. எஸ், ஃபேமிலி ரவுண்டில் வந்திருந்தாங்க. பட் பொண்ணு கரெக்டாக பேசினாங்க. அவங்க வந்து விஷால வந்து ஒரு பிரதர் அப்படின்ற ஃபீல்லையும் இருக்காங்க. அட் the same time அவன் செய்கிற தப்பையும் அவனுக்கு கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி உன் மேலே இதெல்லாம் தப்பாக இருக்குது, இதை நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. வெளியே வந்தால் இதெல்லாம் உன்னை பெருசாக பாதிக்கும், ஸோ உள்ளே இருக்கும்போதே நீ கரெக்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ப்ராப்பரான அட்வைஸ் கொடுத்தாங்க. பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தாலும் நல்லா மெச்சூர்டாக பேசுதே அப்படின்ற அளவுக்கு எல்லாரோட மனசையும் கவர்ந்தாங்க நேஹா. அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், டக்குன்னு பேசிடுவாங்க, நல்ல பொண்ணு தான் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது. ஸோ நேஹா உள்ளே வந்தால் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. அண்ட் அடுத்தது யார் பார்த்தோம் அப்படின்னா புவியரசன். ஸோ புவியரசன் இவரும் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில பார்த்துருக்கோம். பயங்கர எனர்ஜெட்டிக்கான பர்சன். அவருக்குன்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாங்கன்னா அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க ட்ரை பண்ணுவார். சூப்பராக டான்ஸ் பண்ணுவார், ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் அடித்து தூள் கலப்பார். அது ஈவன் ஒரு ஃபன் ஷோவாக இருந்தாலும் அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில பார்த்துருக்கேன், அந்த ஒரு ஷோக்குனாலும் அவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவார் புவியரசன். ஸோ அவர் கையில் ஒரு விஷயம் கிடச்சதுன்னா மனுஷன் மாஸ் காட்டுவார் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அவரோட கேரக்டர் வைஸ் நமக்கு பெருசாக தெரியல. ஸோ உள்ளே வந்தாருன்னா நீங்கள் என்னதான் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உங்களோட கேரக்டர் எப்படி, எங்களோட பிக் பாஸ் வீட்டுக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்குது. புவியரசன் மாஸ் காட்டுவாரா இல்லையான்றதை பார்க்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா காமெடி ஆக்டர் சரவணன். ஸோ இவர் நிறைய படங்களில் ஹீரோக்கு ஃப்ரெண்டாக நம்ம பார்த்துருப்போம். அண்ட் எஸ், நல்ல பையன்தான், நல்லா நடிப்பார். பட் கேரக்டர் வைஸ் சரவணன் ஒரு ஷார்ட் டெம்பர் அப்படின்றாங்க. ஸோ எனக்கு பெரிய ஒப்பீனியன் இல்லை சரவணன் மேலே, வந்து எதுவும் பேருக்கு எடுத்துக்காம இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் பாப்போம், தெரியல, அவரை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. ஸோ சரவணன் வரட்டும், பாப்போம் என்ன பண்ணுறாருன்னு. அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பூனம் பாஜ்வா. ஸோ இந்த கிளாமர் கேட்டகிரியில் கொஞ்சம் பேர் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிளாமர் ஆன்ட்டியாக பூனம் பாஜ்வாவை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ பூனம் பாஜ்வா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேடம் பயங்கர கிளாமர், இந்த ஏஜ்லையும் பயங்கர கிளாமரஸாக இருப்பாங்க. ஸோ பிக்லாம் அப்படி தான் ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கு யாராவது ட்ரால் பண்ணாங்களா அந்த கமாண்ட் எடுத்து வச்சு அவனை செய் செய்ன்னு செய்வாங்க மேடம். ஸோ மேடம் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுவாங்க. அப்படிதான்டா இப்போ உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிற பர்சன் தான். ஸோ இதுக்கு முன்னாடி சீசன்லையும் பார்த்துருக்கோம், நம்ம வந்து இந்த கிளாமரஸ் ஆன்டி கேட்டகிரியில் வந்தவங்கலாம் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பூனம் பாஜ்வா என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க எல்லாத்துக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்துட்டு டான்ஸ் மாஸ்டர் சதீஷ். ஸோ சதீஷும் ஒரு வகையான விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஸோ நல்லா டான்ஸ் பண்ணுவார். பட் இப்போ வந்து அவருக்கு ஏதோ பெருசாக ஃபீல்ட் அவுட் ஆனதுனால மனுஷன் இதுக்குள்ளே வந்து ஒரு நேம் ரீகெயின் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. ஸோ பார்ப்போம் அது நடக்குதான்னு. அண்ட் அடுத்த கண்டஸ்டன்ஸ் குக் வித் கோமாளி குரேஷியும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. குரேஷி கிட்ட போன வருஷமே டாக் போனது, குரேஷி வர வேண்டியது தான். ஆனால் மணிமேகலை இஷ்யூவில் மணிமேகலை அண்ட் பிரியங்காவோட ஃபைட்டில் வந்துட்டு அவர் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப பேசினார். அதனால மக்கள் அவரை கழுவி ஊத்துனனால மனுஷன் பம்பிட்டார், ஐயோ வேணாப்பா அப்படின்ட்டாரு. ஆனால் குரேஷி என்ன கேட்டிங்கன்னா மனுஷன் சூப்பராக அவரோட ஒர்க் பண்ணுவார். அவர் ஃபன் பண்ணுறது, இந்த குக் வித் கோமாளி ஷோவை பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னா குரேஷி தான். அது போன சீசன் ஆகட்டும் இந்த சீசன் எல்லா சீசன்லையுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். ஆனால் அவர் டெசிஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா எங்கே ஸ்ட்ராங்காக ஒருத்தங்க கிட்ட இருக்கிறாங்களோ அந்த சைட் மனுஷன் சாஞ்சிருவார். ஸோ கொஞ்சம் ஜால்ரா இருப்பார் அப்படின்றதான் உண்மை. சரி இந்த பக்கம் தான் கொஞ்சம் வாய்ஸ் நிறையா இருக்குது, இவங்க கூட இருந்தால் நம்ம சேஃப் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன் தான் குரேஷி. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படி மட்டும் வந்தாருன்னு வைங்கிறேன், அவர் என்ன டேலண்டோட வரட்டும், ஆனால் ஜால்ரா அடிச்சார்னா மனுஷன் சர்வை பண்ணவே முடியாதுன்றதான் உண்மை. ஸோ பார்ப்போம் அவர் என்ன பண்ண. அண்ட் இந்த சீசனில் நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கப்பிள்ஸாக பார்த்தோம் அப்படின்னா சதீஷ் தீபா கிட்ட ஒரு டாக் போயிருக்கு. அண்ட் கிரிஷ் அண்ட் ஐஷ் அப்படின்றவங்க கிட்டயும். ஸோ சதீஷ் தீபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, பட் கிரிஷ் அண்ட் ஐஷ் கிட்டயும் ஒரு டாக் போயிட்டு இருக்குன்னு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அவங்கள யாருன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு பிளாக்கி ஸ்டார் சுரேஷ். இவர் இப்போ ரீசெண்ட் டேஸில் பயங்கரமாக ஃபேம் ஆகிட்டே வந்துட்டு இருக்கிற ஒரு பர்சன். அண்ட் இவரோட இனிஷியல் டேஸில் இவரோட டான்ஸ்லாம் பார்த்துருக்கேன், அந்த வீடியோஸ் ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன். லைக் யாரா இவன் கிறுக்க என்னடா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் பார்த்துருக்கேன். லைக் நிறைய பேர் இருக்கானுங்க இல்லையா, ஒரு நெகட்டிவ் ஃபேம் கிடைக்கிறனோ, நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு ஃபேம் வேணும் அப்படின்ற கேட்டகிரியில தான் இந்த பிளாக்கி ஸ்டார் சுரேஷை நான் பார்த்துருக்கேன். என்னோட கண்ணோட்டம் அப்படி தான் இருந்தது. ஆனால் அவரோட இன்னொரு சைடு இருக்கு இல்லையா, எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி அவரோட இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் நல்லா படிச்சிருக்காரு, ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மேக்ஸ் டீச்சர், மேக்ஸ் அவ்வளோ கிளியராக சொல்லி கொடுக்குறாரு, அரசியல் ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு. அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். இப்போது என்ன நான் வந்து கிறுக்க மாதிரி நான் ஆடலாம், ஆனால் அது என்னோட பேஷன், எனக்கு அப்படி ஆடுறதுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எனக்குள்ள சின்ன ஒரு பெண்மை என்னால் ஃபீல் பண்ண முடியுது, அதனால எனக்கு இந்த மாதிரிலாம் டான்ஸ் பண்ணணும் இப்படிலாம் பண்ணணும்னு தோணுது. ஆனால் என்னோட இன்னொரு சைடும் இப்படியும் இருக்குது. ஸோ என்னோட பேஷனில் எனக்கு அப்படிலாம் டான்ஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. ஆனால் அதுக்காக எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ரொம்ப பெரிய கிறுக்கன் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மனுஷன் நிறைய விஷயத்த தெளிவாக பேசினாரு. அப்போதான் நான் யோசிச்சேன், ஓ இந்த மனுஷனுக்குள்ள இன்னொரு சைடு இப்படி இருக்குதா அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. அவரோட டான்ஸ் பார்க்கும்போது என்னதான் காண்டாக இருந்தாலும் அந்த மனுஷன் பேசுறதை கேட்கும்போது ஐயோ நல்லா தானே ஐயா பேசுகிறாரு, எவ்வளோ மெச்சூர்டாக இந்த பையன் பேசுகிறான் அப்படின்ற அளவுக்கு நல்லா தான் இருந்தது. ஸோ உள்ளே வந்தாருன்னா அவர் யார் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் ஏ டு Z நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இவ்வளோ பேர் தான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு டாக் போய் நைன்ட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆன கண்டஸ்டன்ஸ். அண்ட் இன்னும் நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்குது. அண்ட் நிறைய லிஸ்ட் இன்னும் வந்துட்டுருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் நீங்கள் சொல்லுங்கள், இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு யார் வந்தால் நல்லாயிருக்கும், இல்லை வேறு இந்த லிஸ்ட்டில் இல்லாத ஒரு பர்சன் இவங்கெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்கள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன், உங்களோட அன்பும் ஆதரவும் ப்ளீஸ் எனக்கு இந்த சீசன்லேயும், இந்த சீசன் மட்டும் இல்லை எப்போதுமே நீங்கள் தரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ ப்ளீஸ் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.